இப்போ தெரியுமா? Right. This is my new patient. His name is Selvaraj, nearby Ariyalur town, Ethukarampatti. Very brief. இவர் என்னென்னா, இப்போ 2-3 வாரம், போன மாதம் 13ஆம் தேதி திடீர்னு நைட்டில் பஸ்ஸில் வந்து 11 மணிக்கு என்னாச்சுன்னா கிடினஸ் ஆகி கீழே கிடந்து போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அவருக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ரைட் சைடு, லெஃப்ட் சைடு வந்து பேரலைசிஸ் ஆகிடுச்சு. ரைட் சைடில் ஸ்ட்ரோக் டம்மி, அதாவது டூ பர்ஹோல் மெத்தடில் ஹோல் பண்ணி நியூரோ டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஹெமரேஜ், அதாவது அது எப்படி ரத்தம் லைட்டாக கசதில் அதை க்ளீன் பண்ணி உயிரை காப்பாற்றுறது தான் ஹோல் பண்ணி பண்ணுவோம். அதான் டூ பர்ஹோல் மெத்தட்னு பண்ணியிருக்காங்க. இப்போ என் வேலை என்னென்னா, அவங்களை நடக்க வச்சு இது பண்ணுறது தான். Physiotherapy very very important. இப்போ ஸ்டிமுலேஷன் ஓடிட்டுருக்கு. ஓகே, திருச்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டாங்க. நேம்லாம் சொல்லக்கூடாது. நம்ம என் பேஷண்ட் இப்போ அவர் அவ்வளோதான். அதெல்லாம் வந்து இப்போ அவர் என்னென்னா, இப்போ பிடிச்சி நடக்க வைக்கிறோம். முக்கியமானது என்னென்னா, அந்த ப்ரெஷர் மாத்திரை கரெக்டாக போடுங்க. இப்போ அவர் மாத்திரை சரியாக போடல, இல்லை அதெல்லாம் மயக்கமாகி எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டார். இப்போ நைட்டு நேரத்தில் கீழே விழுந்தாரா, உதச்சி விட்டாங்களா என்னென்னு தெரியாமல் போயிடுச்சு. இப்போ அங்கே மொத்தம் உயிரை காப்பாற்றிருக்காங்க. சர்ஜரி பண்ணுற லெவலில் போயிடுச்சு. மாத்திரை சரியாக எடுத்துக்கல. வெரி ட்ரிங்க்ஸ், ஆல்கஹால். இது இந்த வீடியோட நோக்கமே, போதை நிறைய போட்டாலும் நம்ம எங்கே போய் என்ன விழுறோன்னு தெரியாமல் போயிடுது. வீட்டுக்காரங்க எவ்வளோ கஷ்டம் வீட்டில் இருக்கவங்களுக்கு. மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு, மாத்திரையும் சரியாக ப்ரெஷருக்கு எடுக்கல. இது ரெண்டு தான் ஒரு தலைவலி உண்டு பண்ணிடுச்சு. இன்றைக்கி அப்புறம் அவர் எங்கேயோ கடந்திருக்காரு. போலீஸ்காரன் இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் பையன்லாம் போய் காப்பாற்றி நீ திருச்சி ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் பண்ணி வந்துருச்சு. முக்கியமானது ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் வேணாங்க. இல்லை ப்ரெஷர்லாம் ஒழுங்காக மாத்திரை சாப்பிடுங்க. நிறைய பேர் மாத்திரை எடுக்கிறது திடீர்னு விட்டுறாங்க. அதான் பிரச்சனையே அதுதான். இப்போ நைட்டில் 11 மணி எங்கே போய் கிடக்கணும் யாருக்கும் தெரியாதுல்ல. ஒரு வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு எவ்வளோ பெரிய கஷ்டம் ஆகிடுச்சு. அதுதான் மெயின் அவேர்னஸ்ஸு. ப்ரெஷருக்கு ரெகுலராக மாத்திரை எடுத்துங்க. இல்லைன்னா நம்ம எங்கேயோ போய் விழுந்து கிடக்க வேண்டியதான். அப்புறம் எது நடந்தாலும் நமக்கு தெரியாது. யாரை அடித்தாங்களா, கரெக்டாக இல்லையா, தெரியாமல் போயிடுமா? என்ன நடந்ததே தெரியாமல் போயிடுச்சு. அதெல்லாம் வந்து முக்கியமான விழிப்புணர்வு. ப்ரெஷர் மாத்திரை ஒழுங்காக சாப்பிடுங்க. என்ன சொல்கிறாரு, கரெக்டு தானா? அவரே பேசுகிறாரு, கை கொடுங்க. பேஷண்ட் ஆக்டிவாக இருக்காரு, நிற்க வைக்கிறோம், நடக்க வைக்கிறோம். என் பேஷண்ட் மேக்ஸிமம் ஒரு மாதம் நடக்க வச்சணும். அதுதான் மெயின். ஸ்டிக்கு கொடுத்து குவார்டர் கொடுத்து நடக்க வைப்பேன். ஓகேங்களா? அதுதான் அந்த வீடியோ வந்து என்னன்னா, இது ரைட் சைடில் ஆப்ரேஷன் தான், லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்கு. ஓரளவு உட்கார்றாரு, சாப்பிட வைக்கிறாங்க. ப்ரெஷருக்கு ஒழுங்காக மாத்திரை போடுங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்காதீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கலில் கொண்டு விட்டு நைட்டு 11:30க்கு பஸ் ஸ்டாண்டில் கிடக்குறாங்கன்னா நிலைமை நினச்சி பாருங்க. அடித்தாங்களா விழுந்தாருன்னா தெரியாமல் போயிடுச்சு. அதான் மெயின் அவேர்னஸ். ட்ரிங்க்ஸு ப்ரெஷர் வந்து வேணாம். ப்ரெஷர்னால் மாத்திரை போடுங்க ஒழுங்கா. Okay, this is left side stroke patient. இந்த surgery is two burr hole method. So some hemorrhage, some excess removal, stroketomy right side, left side cerebrovascular accident, CVA patient. Okay, physiotherapy continue.
Second visit the patient is some improve. Standing, support standing, support walking. முதலுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆ, கொஞ்சம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஏன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண பேஷண்ட் உடனேலாம் சாதிக்க முடியாது, ஒரு மாதம் டைம் ஆகும். ஓகே ஓகே செல்வராஜ், கை கொடுங்க.
ஓகே.
ரைட், சீக்கிரம் நடக்க முடியும்னு சொல்லுங்கள்.
அது சீக்கிரம்.
அதான் பேஷண்ட் நம்பிக்கை வரும். ஓகேப்பா.